அனைவருக்கும் வணக்கம். இந்த வெற்றி செய்தி சேனல் தங்களுக்கு தொடர்ச்சியான புதிய பதிவுகளை, தகவல்களை, செய்திகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. இது ஒரு நடுநிலையான சேனல். இந்த சேனலை பொறுத்தளவில் மக்களுக்கு பொதுவான தகவல்களை வழங்குவது மட்டுமே நோக்கமாகும். இந்த சேனலுக்கு ஆதரவளித்து எங்களுக்கு ஒரு நல்ல தொடக்கத்தை, வளர்ச்சியை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் இல்லாமல் எதுவுமே இல்லை. மக்களே அனைத்து செயல்பாடுகளுக்கும் ஆதாரமாக விளங்குகிறார்கள். மக்களால் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மக்களின் உழைப்பிலேயே இந்த பூமி உருண்டை உருண்டு உருண்டு கொண்டிருக்கிறது. மக்களின் நல்ல ஆதரவை நாங்கள் கேட்டு தங்கள் முன் நிற்கின்றோம். யார் சார்பு இல்லாமல் மக்கள் சார்பாக மட்டும் செயல்படும் இந்த வெற்றி செய்தி சேனலை தங்களின் மேலான ஆதரவை அளித்து இதன் வாயிலாக எங்களுக்கு உதவிட கேட்டுக் கொள்கிறோம். நேர்மையான நடுநிலையான பாரபட்சம் இன்றி செய்திகளை வழங்க இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவால் இந்த உலகமே வாழ்வது போல் எங்களையும் வாழ வையுங்கள். நன்றி, வணக்கம்.